நாற்பத்தோரு பேர் இறந்து நாலு நாளைக்குள்ள நாங்க அதுக்கு காரணமான அந்த பஸ்ஸுக்கு ஆயுத பூஜை போடுவோம், அது தப்பு கிடையாது. நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு அப்புறமா நாங்க வந்து ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங்க்கு நடிக்க போவோம், அது தப்பு கிடையாது. கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகனுக்கும் சுபாஷுக்கும் வந்து ஜாமீன் கிடைச்ச உடனே நாங்க இனிப்பு கொடுத்து கொண்டாடுவோம், அது தப்பு கிடையாது. சிபிஐ விசாரணை கிடைச்ச உடனேயே நாங்க அதை வலைதளம் முழுக்க கொண்டாடி தீர்ப்போம், அது தப்பு கிடையாது. புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவா இருந்து வெளியே வந்த உடனேயே காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டாடுவோம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா தீபாவளி மட்டும் யாரும் கொண்டாடிடாதீங்க, நாம துக்கத்துல இருக்கிறோம் அப்படின்னு தவெக கட்சி சார்பா இன்னைக்கு அறிவிப்பு வந்திருக்கு. அதாவது தவெக தொண்டர்கள், நடிகர் விஜயோட ரசிகர்கள் வந்து யாரும் தீபாவளி கொண்டாட வேண்டாம், நாம வந்து இப்போ துக்கத்துல இருக்கோம் அப்படின்னு நினைவுபடுத்தி ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. இதை பார்த்த உடனே எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் வருது, டேய் நீங்க இன்னும் நடிக்கிறத நிறுத்தலையாடா, நீங்க இன்னும் திருந்தலையாடா அப்படின்னு தான் கேட்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் பார்த்து மக்கள் இன்னும் உங்களை நம்புவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க இன்னும் நம்புறீங்களாடா அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஆஹ் இதை பத்தியும் இன்னொரு முக்கியமான சம்பவத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். அரசியல் கட்சியில சேர்ந்தா நமக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும், தேர்தல் வந்தா அதை எப்படி நம்ம சம்பாதிக்கிற திருவிழாவா மாத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவனும், நாம முதலமைச்சரானா மக்கள் முன்னாடி எப்படி நடிக்கிறது, முதுகுக்கு முன்னாடி எப்படி சிரிக்கிறது அப்படின்னு சிந்திக்கிறவனும் தலைவனா வந்தா நாடு நாசமா தான் போகும் அப்படிங்கிறதுக்கு சமீபத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய விவகாரங்கள் தான் வந்து சாட்சி. அதாவது நாற்பத்தி ஒரு பேர் இப்ப இறந்து ஒரு நாலு நாள் கூட ஆகல. அதாவது இருபத்தி ஏழாம் தேதி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இறந்து போனாங்க. அக்டோபர் ஒன்னாம் தேதி அந்த பஸ்ஸுக்கு ஆயுத பூஜை கொண்டாடினாங்க. யாரு? தவெகவுடைய அந்த விஜய் பயணிச்ச அந்த பஸ்ஸுக்கு. அப்பெல்லாம் வந்து நம்ம செய்யறது தப்புன்னு சொல்லி அவங்களுக்கு தோணலை. மூணாவது நாள் மூணு நாள் கழிச்சு, அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு கரூரை விட்டு ஓடி வந்தவர் மூணு நாள் கழிச்சு சோகமா மூஞ்ச வச்சுட்டு ஒரு வீடியோ போட்டாரு. அதுல கூட அந்த மக்கள்கிட்ட வருத்தம் தெரிவிக்கல, ஒரு மன்னிப்பு கேட்கல, அதெல்லாம் தப்பு கிடையாது. கரூர் மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளர் மதியழகனை வந்து காவல்துறை கைது செஞ்சிருந்துச்சு. அது ஒரு நாலு நாள் கழிச்சு வந்து ஜாமீன்ல விட்டாங்க. நாலு நாளைக்கு முன்னாடி தான் ஜாமீன்ல விட்டாங்க. அப்போ எல்லாரும் வந்து இனிப்பு கொடுத்து கொண்டாடினாங்க. அதெல்லாம் தப்பு கிடையாது, கொண்டாடலாம். அப்புறமா ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி நம்ம தளபதி இருக்காருல, தளபதி தளபதி வந்து நான் வந்து ஜனநாயகன் படத்து ஷூட்டிங்க்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனாரு. சொல்லிட்டே கிளம்பி போனாரு. எதுக்குமே செய்தியாளரை சந்திக்காதவர் ஆஹ் ஷூட்டிங்க்கு நடிக்கிறதுக்கு போனாரு. அதெல்லாம் தப்பு கிடையாது, அதெல்லாம் ஒரு கொண்டாட்டம் கிடையாது. இவங்க வந்து எல்லாத்தையும் மறந்துட்டு செத்து போனவங்களை பத்தி எதுவும் கவலைப்படாம நடிக்கலாம் போலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. அப்புறமா புஸ்ஸி ஆனந்த் வந்து தலைமுறை வந்து வெளியில வந்தோடனே அதையும் கொண்டாடி தீர்த்தாங்க, அதுவும் வந்து தப்பு கிடையாது. சிபிஐ விசாரணை உச்ச நீதிமன்றத்துல கிடைச்ச உடனேயே அதையும் கொண்டாடி தீர்த்தாங்க, அதுவும் தப்பு கிடையாது. ஆனா இப்போ மக்கள் எல்லாத்தையும் மறந்துருப்பாங்க. நாம இப்போ மக்கள்கிட்ட வந்து சிம்பதியை கிரியேட் பண்ணணும், அதுக்கு என்ன பண்ணணும், தீபாவளி கொண்டாட வேணாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை இடணும் அப்படின்னு திட்டமிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா உண்மையிலே நீங்க துக்கத்துல இருந்திருந்தா உங்களோட நடவடிக்கைகள் எப்படியா இருக்கும்? கடந்த பத்து நாளையில நீங்க அடிச்ச கூத்து, குறிப்பா வந்து சிபிஐ விசாரணைக்கு இந்த மனுவை நான் ஏத்துக்கிறேன்னு நீதிமன்றம் சொன்னதுல, உச்ச நீதிமன்றம் சொன்னதுல தொடங்கி சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது வரைக்கும் நீங்க அடிச்ச கூத்துக்கள் கொஞ்சமா அப்படின்னு கேட்கும்போது நீங்க உண்மையிலேயே துக்கத்துல தான் இருக்கீங்க இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாத்துக்கும் வந்துச்சு. அதுதான் இப்ப வந்து வெளிப்பட்டிருக்கு. இன்னமும் நீங்க நடிக்கிறீங்களே தவிர்த்து எப்படி அரசியல் பண்ணலாம், எப்படி வாக்கா மாத்தலாம், நம்ம இந்த சம்பவத்தை வச்சு நான் பாக்குறீங்களே தவிர்த்து நீங்க இன்னும் திருந்தவே இல்லை அப்படிங்கிறது தான் இது காட்டுது. மக்கள் தான் வந்து இதை சரியா புரிஞ்சுக்கணும். எனக்கு என்ன ஒரு வேதனை அப்படின்னா, இதெல்லாம் உங்க ரசிகர்கள் உங்க தொண்டர்கள் கேட்பாங்கன்னு நீங்க நம்புறீங்களா மிஸ்டர் தளபதி அப்படிதான் கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஏர்போர்ட்டுக்குள்ள ஏறி குதிச்சு அதை வந்து மார்க்கெட்டா மாத்தினவங்க, அதுக்கப்புறமா நடைபாதை முழுக்க வந்து ஆக்கிரமிச்சு பொதுமக்களுடைய சொத்துக்களை சேதப்படுத்தி மக்களுடைய தலைவர்களுடைய சிலைகள்ல மேலாம் ஏறி நின்று பார்த்து டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி, மரத்து மேலே ஏறி, ஜென்ரேட்டர் மேலே ஏறி, ஆஹா அட்டுழியும் அத்தனையும் பண்ணவங்க. நீங்க சொன்ன உடனே கேட்டுருங்களா கேட்டுருவாங்கன்னு சொல்லி புரியல. நல்ல வேளை இந்த தீபாவளிக்கு உங்க படம் ரிலீஸ் ஆகல. அப்படி ஏதாவது ஒண்ணு ஆயிருந்துச்சுன்னா உண்மையிலேயே டபுள் தமாக்கான்னு சொல்லி ரெட்டை தீபாவளி கொண்டாடி இருப்பாங்க உங்க ரசிகர்கள். இப்போ அந்த வாய்ப்பை கொடுக்காம போயிட்டீங்க. கொடுத்திருந்தா உங்க முகத்துல அங்க கண்டிப்பா வந்து தீபாவளி அன்னைக்கு கிழிஞ்சிருக்கும். அதுதான் உண்மை. இப்ப நீங்க சொன்ன உடனே யாரும் அதை செய்யாமலாம் இருக்க போறது இல்ல. நிச்சயமா வந்து அவங்க கொண்டாடதான் செய்வாங்க. அது அவங்கவுங்க விருப்பம், அதான உண்மை. இப்போ நீங்க வந்து நடிக்க போறீங்கல்ல, எல்லாத்தையும் மறந்துட்டு உங்க தொழிலை பார்க்கறதுக்கு நீங்க சரியா தானே இருக்கீங்க. இப்போ மத்தவங்க வந்து கொண்டாடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குன்னு சொல்லி தெரியல. இப்படிப்பட்டவங்க தான் வந்து நாட்டை ஆளணுமா? இப்படிப்பட்டவங்க தான் வந்து தேவையா? பாஞ்சு பாஞ்சு வந்து வீட்டுல போய் இப்போ பதுங்கிக்கிட்டவங்க இன்னைக்கு வந்து பதுங்கி மெதுவா வெளியில வராங்க. ஆஹ் யோக்கியன்னு மக்களை நம்ப வைக்கிறதுக்கான முயற்சி செய்றாங்க. மக்கள் புரிஞ்சுக்கோங்க, தனக்கு ஒரு பிரச்சனைனா ஓடி போய் ஒளிருவாங்க. நாளைக்கு வந்து நாட்டை ஆளக்கூடிய இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னா நான் தமக்கு ஒரு கெட்ட பேர் வரும் அப்படின்னு ஒரு பிரச்சனை வரும்னு நினைச்சா அப்பவும் போய் பதுங்கிப்பாங்களே தவிர்த்து மக்களுக்காக வரமாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத அடுத்து பொறுத்திருந்து நீங்க முடிவு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. அடுத்ததா இரண்டாவது சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நேற்று சேலத்துல ஒரு சம்பவ நிகழ்ச்சி நடந்துச்சு. சனிக்கிழமை அன்னைக்கு சேலத்துல வந்து தீரனும் அவன் பேரனும் அப்படிங்கிற பேர்ல நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. அந்த பொதுக்கூட்டத்துல அண்ணன் சீமான் வந்து இந்த கடந்த பத்து நாளையில சீமான் வந்து திமுக வந்து கைக்குலியா மாறிட்டாரு, அறிவாலய அடிமையா மாறிட்டாருன்னு என்னென்னவோ விமர்சனங்கள். அது மட்டும் இல்லாம திருமாவளவனை வந்து ஆஹ் யாராவது முறைச்சா நானே அடிப்பேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. திமுகவுக்கு அடிமையா இருக்கிறது பார்த்தா திருமாவளவனுக்கு இவர் வந்து அடிமையா இருக்கான்னு சொல்லி என்னென்னவோ பல பேர் வாடகை வாய்கள் பேசிட்டு இருந்தாங்க. அது மொத்தத்துக்கும் ஒத்த மேடையில பதில் சொல்லி முடிச்சிருக்காரு. யாரையுமே விட்டு வைக்கல. திமுக, பாஜக, அதிமுக, அணில் குஞ்சுகள் அத்தனை பேரையும் வச்சு செஞ்சிருக்கிறாரு. பேசினவங்கலாம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு பதுங்கிடுவானே தவிர்த்து பதிலாம் சொல்ல மாட்டாங்கிறது நமக்கே தெரியும். ஆனா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுனால அது பத்தின ஒரு சில விஷயங்களை மட்டும் நம்ம பகிர்ந்துப்போம். முதல்ல வந்து அதிமுக அதிமுக வந்து சீமான் அதிமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி சமீபத்துல பேசியிருந்தானுங்க. இதுல அதிமுக வந்து சிறப்பா செஞ்சிருக்கிறாரு. வீரப்பனை வந்து நாங்க எங்க ஆட்சியில தான் கொன்னோம் அப்படின்னு சொல்லி அதிமுக காரனால இப்ப திமிரா சொல்லிக்க முடியுமான்னு சொல்லி கேள்வி எழுப்பியிருக்காரு. அதோட சேர்த்து திமுக வந்து வச்சு செஞ்சிருக்கிறாருன்னே சொல்லலாம். இந்த கோயம்புத்தூர்ல கட்டின பாலத்துக்கு ஜி டி நாயுடு பேரை வச்சதா இருக்கட்டும், அப்புறம் வந்து இன்னொரு தெலுங்கருடைய பேரை வச்சதா இருக்கட்டும், அதுக்கு சேர்த்து மாங்கு மாங்குன்னு வச்சு செஞ்சிருக்கிறாரு. திமுக காரன் ஒருவருத்தரும் கேட்டா வாயை மூடிட்டு கதறி அழுவான், அந்த அளவுக்கு வச்சு செஞ்சிருக்கிறாரு. அதோட சேர்த்து அந்த கூலிப்படை இருக்குல்ல, திராவிட இயக்கத்தோட கூலிப்படை, அதை சார்ந்தவங்களையும் வந்து வச்சு செஞ்சிருக்கிறாரு. ஜி டி நாயுடு அப்படிங்கிறது படிச்சு வாங்கின பட்டமாடாங்கிற ரேஞ்சில வந்து வாங்க வாங்க வாங்கன்னு வாங்கி விட்டுருக்காரு. திமுகவுக்கு கைக்கூலியா இருக்கிறவங்க தான் இப்படி பேசுவாங்களா அப்படிங்கிறத வந்து அதை பத்தி பேசுறவங்க தான் பேசி முடிவு செஞ்சுக்கணும். அடுத்ததா வந்து திருமாவளவனையும் சிறப்பா செஞ்சிருக்கிறாரு. நாலு சீட்டுக்கு நக்கிட்டு திரியிறவன் இல்லடானா எச்ச சோறு திங்கிறதுக்காக திங்கிறதுக்கு இவ்வளவு திமிராடா அப்படின்னு சொல்லி அவங்களையும் கொஞ்சம் கூட விட்டு வைக்காம வச்சு செஞ்சிருக்கிறாரு. அணில் குஞ்சுகளையும் வந்து அடிச்சு துவைச்சு காய போட்டிருக்கிறாரு. ஒட்டு மொத்தத்துல தனித்து நிற்கக்கூடிய, யாரையும் நம்பாமல் மக்களை மட்டுமே நம்பி தனித்து நிற்கக்கூடிய ஒரே தலைவர், களத்துல எல்லா இடத்துலையும் நிற்கக்கூடிய ஆளு நான் மட்டும்தான். நீங்க யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு செய்யணும். மக்கள் வந்து சரியானவர்களை தேர்ந்தெடுத்து வாக்கு வாக்கு செலுத்தணும். மாற்றம் அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியால தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து சிறப்பா சொல்லி அந்த உரையை வந்து நிறைவு செஞ்சிருந்தாரு. எல்லாத்துக்கும் மேல வந்து நான்கு ஐந்து தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் வந்து அங்கேயே அறிவிச்சாரு. அதாவது என் கட்சியோட வேட்பாளர்களை யாரும் விலைக்கு வாங்கிறாங்களோன்னு பயத்திலேயே பாதி பேர் வந்து வேட்பாளர்களை சொல்ல மாட்டாங்க. கடைசி நேரத்துல தான் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சு அறிவிப்பாங்க. ஆனா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வேட்பாளர்களை அறிவிச்சு களத்துல பணி செய்யக்கூடிய ஒரே கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான், அண்ணன் சீமான் மட்டும்தான். மற்றவங்களுக்கு யாரும் அந்த துணிச்சல் கிடையாது. அவங்களால அவதூறு மட்டும்தான் பரப்ப முடியும். அதுதான் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மக்கள் பாருங்க, நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் பாருங்க. பார்த்துட்டு வந்து யாரு சரியானவர், யாருக்கிட்ட வந்து நம்ம வந்து ஆட்சியை ஒப்படைக்கணும், எவன்லாம் வீட்டுல போய் ஒளிஞ்சுப்பான், எவன்லாம் காசு கொடுத்தா நம்மளை நமக்கு வாக்கு செலுத்திடுவான், நம்மளை வந்து மட்டமா நினைப்பான், எவன்லாம் வந்து நமக்கு ஒரு பிரச்சனைனா வந்து எப்பவும் களத்துல நிற்பான் அப்படிங்கிறத நீங்க இப்ப நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதனால அடுத்த தேர்தலில் சரியானவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டுடைய அதிகாரத்துக்கு வர்றதுக்கு உங்களால முடிஞ்சது ஒரு ஓட்டு, அதை வந்து நாம் தமிழருக்கு போடுங்க.